இந்த ஒரு கூட்டு செட்டிநாடு எந்த கல்யாண வீட்லையும் அசைவ விருந்துல வைக்காம இருக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு சுவையான ஆட்டு ரத்த நுரையீரல் கூட்டு தாங்க நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போறேன். இது பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலா கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பந்தியில எத்தனை வச்சாலும் இது வந்து சீக்கிரமே தீந்துகிட்டே இருக்கும். அந்த அளவு பாத்தீங்கன்னா கல்யாண பந்தியில விரும்பி விரும்பி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஆட்டு ரத்த நுரையீரல் கூட்டு தான் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போறேன். வாங்க இந்த செட்டிநாடு கல்யாண வீடுகளில் வைக்கக்கூடிய அந்த ஆட்டு ரத்த நுரையீரல் கூட்டை வந்து எப்படி பர்ஃபெக்டா அதே டேஸ்ட்ல செய்யலான்றதை பாத்திலாம் வாங்க. மெயினா ரத்தம் பாத்தீங்கன்னா நல்லா உறைஞ்ச ரத்தமா வாங்கணும். இந்த மாதிரி வந்து கட்டியா இருக்கணுங்க. அது மாதிரி பாத்துக்கங்க. நான் பாத்தீங்கன்னா ரெண்டு ரத்தம் வாங்கினேன். ஒரு ரத்தம் வந்து ஐம்பது ரூபாய் சொன்னாங்க. நான் ரெண்டு ரத்தம் நூறு ரூபாய்க்கு வாங்கினேன். சில பேர் பாத்தீங்கன்னா ரத்தத்துக்கு காசு கூட வாங்காம தருவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரத்தம் வந்து நல்லா கெட்டியா இருக்கிற மாதிரி பாத்துக்கங்க. ஸோ ரெண்டு ரத்தத்துக்கு நான் ஒரு நுரையீரல் தான் போட்டேன். ஸோ நீங்க ரெண்டு நுரையீரல் கிடைச்சா கூட தாராளமா வாங்க. நான் நுரையீரலை வந்து அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டேங்க. இதுல பாருங்க லைட்டா பிளட்டா இருக்கு. இதை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு நல்லா நாலஞ்சு கழுவு கழுவி இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. ஸோ நுரையீரல் ரத்தம் இது ரெண்டுமே வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. ஸோ இப்போ வந்து இதை நம்ம வேக போட போறோம். இது வந்து அடிகனமான பாத்திரம் எடுத்துட்டு லைட்டா தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு ரத்தத்தையும் நுரையீரலையும் நீங்க வேக போட்டுக்கோங்க. இது வந்து அதே மாதிரி கட்டி தன்மைப்படாமல் வந்து அதாவது கலங்காமல் இருக்கணும் ரத்தம். அப்போ தான் வந்து நமக்கு பீசஸ் பீசஸாக வில்லை வில்லையாக போடலாம். அதாவது ரொம்பவே பொடிசாக வில்லை வில்லையாக போட்டால் தான் வந்துட்டு பந்திகள் எல்லாம் வைக்கக்கூடிய அதே செட்டிநாடு ஸ்பெஷல் வந்து ஆட்டு ரத்த நுரையீரல் கூட்டு வந்து கிடைக்குங்க நமக்கு. சாதாரண ரத்த பொரியல் வந்து அப்படியே கடைஞ்சி விட்டுட்டு தாளிச்சு வந்து செய்வோம். ஆனால் இந்த மாதிரி நுரையீரல் போட்டு இதில் வந்து ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதாவது பருப்பு, கடலை பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு தனியாக நம்ம வேக போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப குழையாம வெந்துடணுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இந்த கடலை பருப்பு போட்டு செய்யும் போது பார்த்தீங்கன்னா கூட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு ரத்தம்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. ஆறுனதுக்கப்புறம் பாருங்க அழகாக பீசஸ் பீசஸ் அப்படி அழகாக வந்து விழ ஆரம்பிக்கும். இதில் நம்ம உப்பெல்லாம் போடலை, ஏன்னா ஆல்ரெடி அவங்க உப்பு போட்டிருக்கேன்னு சொன்னதுனால நம்ம போடலை. பாருங்க இந்த மாதிரி வந்து பீசஸாக நமக்கு வந்து விழணும். ரத்தமும் இந்த மாதிரி இருக்கணும். நுரையீரலும் இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் குக்கிங் ஆயில் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு பட்டை சோம்பு சேர்த்துக்கலாம். பட்டை சோம்பு வெடிச்சதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை லீஃபை போட்டுக்கோங்க. இதில் சின்ன வெங்காயம் தாங்க மெயினாக போடணும். நீங்கள் பெரிய வெங்காயம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் அதிகமாக போட்டிங்கன்னா கூட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதோட வேக வச்சிருக்க கடலைப்பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகம்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு வேக வச்சதையும் வதக்கிட்டு நுரையீரல் பொடிசாக கட் பண்ணி நம்ம அதையும் வந்து வதக்கிருங்க. ஸோ இந்த மாதிரி வதக்கி செய்யறது மூலியமாக ரத்த கூட்டு வந்து ரத்த ஆட்டு ரத்த நுரையீரல் கூட்டு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ வில்லை வில்லையாக நம்ம கட் பண்ண இந்த ரத்தத்தையும் இதோட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு பார்த்தீங்கன்னா காரைக்குடி அசைவ ஹோட்டல் எல்லா ஹோட்டல்லையுமே இது வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் காரைக்குடி கல்யாண விருந்து எல்லா அசைவ விருந்துலையும் இது கண்டிப்பாக இருக்குங்க. இது இல்லாமல் இருக்கவே இருக்காது. இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ ஓவரால் இது எல்லாமே சேர்ந்து ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். இதில் நம்ம கடைசியாக ஃபைனலாக வந்து ஒரு ரெண்டு சில் தேங்காயும் கொஞ்சோண்டு சோம்பும் போட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தண்ணி ஊற்றி இதை அரைச்சி இதில் சேர்த்துக்குவோம்.
தேங்காய் சோம்பு வந்து கடைசியாக வந்து அரைச்சி ஊற்றுறது மூலியமாக இது நல்லா சேர்ந்தாப்புல இருக்கும். அதே டைம் வந்துட்டு நமக்கு பந்தியில், அதாவது கல்யாண பந்தியில் வைக்கக்கூடிய இந்த செட்டிநாடு ஃபேமஸான ஸ்பெஷல் ஆட்டு ரத்த கூட்டு இதே மெத்தடில் தாங்க வைப்பாங்க. இதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ நமக்கு சுட சுட ஆட்டு ரத்த நுரையீரல் கூட்டு அதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. ஸோ இதோட டேஸ்ட் வேற லெவல் தான் சொல்லணும், அடிச்சுக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரத்த கூட்டு தான் எனக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த ஆட்டு ரத்த நுரையீரல் கூட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.